ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த அற்புதமான நாளிலே அந்த சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தாழ்மை உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் அழகாய் சொல்லுகிறது. சங்கீதம் நாற்பது பதினேழு வாசிக்கும் பொழுது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறார். அப்ப நான் சிறுமையும் எளிமையுமா இருக்கிறேன் என்று நினைத்தால் என் மேல நினைவா இருக்கிற ஒருத்தர் உண்டு. இன்னைக்கு உலகம் வாழ்ந்திருந்தாதான் நம்மளை பார்ப்பாங்க, நல்லா இருந்தாதான் கூப்பிடுவாங்க, நல்லா இருந்தாதான் பேசுவாங்க. நம்மளுடைய தரம் கொஞ்சம் குறைஞ்சிட்டா, நம்மளோட வருமானம் கொஞ்சம் குறைஞ்சிட்டா நம்மளை பார்ப்பார் இல்லை, கேட்பார் இல்லை, விசாரிப்பார் இல்லை. ஆனா ஆண்டவர் எப்படி தெரியுங்களா? ஒன்றுமில்லாத சூழ்நிலையில நம்ம நினைக்கிற ஒருவர் உண்டு. சங்கீதம் நூத்தி பதினைந்து பனிரெண்டு சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஆசீர்வதிப்பார். உங்களை நினைக்க ஒருவர் உண்டு, கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில இன்ப நேரம், துன்ப நேரம், கஷ்ட நேரம், வறுமை நேரம், வெறுமை நேரம், போராட்ட நேரத்துல உங்களை நினைக்கிற ஒருவர் உண்டு. தைரியமா இருங்க, அவர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வசனம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்துல, நொறுங்குண்ட பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். யார்கிட்ட போய் வாசம் பண்றேன்னு சொல்றாரு பாருங்க. கொடா பெரிய கொடான கோடி கோடீஸ்வரன் உள்ளத்துல இல்ல, இல்லைங்களா? பெரிய ராஜாதி ராஜாவோட உள்ளத்துல இல்ல. என்ன சொல்றாருங்க? நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ள. அப்ப அந்த ஆவியில ஒரு பணிவு வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த பெரியவர் எனக்குள்ளே பணிந்த ஆவி எவ்வளோ பாருங்க, அப்படி இருக்குதா நம்ம கிட்ட? ஏன்னா சின்ன உயர்வு வந்தா தலைக்கால் தெரிய மாட்டேது இல்லையா? எப்படி இருக்கணும்? பிலிப்பி இரண்டு மூன்று சொல்லுகிறது, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மன தாழ்மையினாலே ஒருவை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர். தாழ்மையில எல்லாவற்றையும் எதை செய்தாலுமே அப்ப ஆண்டவர் அதை விரும்புகிறார். இன்னைக்கு வீண் ஜம்பம், ஆல்டாப்பு, உள்டாப்பு வேண்டாம், ஒரே தான் எப்பவுமே இல்லையா? ஒரு சின்ன மைக் அடிச்சா போதும், இவர் பெருமையே பெருசா இருக்கும் பாருங்க. அது வேண்டாம். தாழ்மை, தாழ்மைப்படுவது என்பது அடிமைப்படுவது அல்ல. ஒன்று தீமோத்தேயு ஐந்து ஒன்று சொல்லுகிறது, முதிர் வயது உள்ளவனை கடிந்து கொள்ளாமலும் அவனை தகப்பனைப் போலவும் பாலிய புருஷரை சகோதரனைப் போலவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீயை தாய்களைப் போலவும் பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடனும் சகோதரிகளைப் போல பாவிக்க வேண்டும். அவ பாருங்களேன், நம்ம என்ன சொல்லி கூப்பிடுறோம் பெரியவங்களை? இன்னைக்கெல்லாம் ஒரு ஃபேஷன் பெருசே இல்லையா, அப்பா போல அப்படின்னு சொல்றார். இப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. நூத்தி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்று சங்கீதம் சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்வில் யாருமே நினைக்காத நேரம், கடன் மேல கடன், கஷ்டம் மேல கஷ்டம், நஷ்டம் மேல நஷ்டம், போராட்டம், பிரச்சனை, ஒன்றுமில்லாத சூழ்நிலை உன்னை நினைக்க ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்க.
ஆண்டவர் அதனாலதான் சொன்னாரு நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி நான்கிலே, யாக்கோபு நான்கு ஆறிலே, ஒன்று பேதுரு ஐந்து ஐந்திலே, தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கிருபை நிர்மூலமாக அது நிச்சயமானது, விடுதலை தரக்கூடியது, ஆசீர்வதிக்கக்கூடியது, பெருகக்கூடியது, வளரக்கூடியது, வாழ வைக்கக்கூடியது. ஆமென். அப்படி என்றால் தாழ்மை அணிந்து கொண்டவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக கர்த்தரை என்றும் எதிலும் எப்பொழுதும் சாட்சியாக வைக்கத்தக்கதாக கர்த்தரை மாற்றுவாராக. ஒரு விச கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளில என்னை விசாரிப்பாரில்லை, கேட்பாரில்லை என்று பலர் அங்கலாய்ப்போடு காணப்படலாம், தாழ்மையிலே இருக்கலாம். அவர்களை நினைக்க நீர் உண்டு என்பதை வசனத்தின் மூலியமா பேசும் தயவுக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால நீ கனப்படுத்தி, கௌரவப்படுத்தி, பலப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்தும்படியாய் உன் பாதபடியிலே ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.